அதனால இப்போ கிடைச்சிருக்கு. அதுவும் தோழர் எங்கள் தோழருடைய sengodi நினைவு நாள் அன்று கிடைச்சதுனால ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. இப்போ வந்து பதிமூணாம் ஆண்டு நினைவு நாள் வந்து இப்போ கொண்டாடின்னு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றாண்டு விழா வந்து எடுக்கிறாங்க. அது காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ தோழர் செங்கோடிக்கு அன்னைக்கு செய்யும் போது வந்து என்னன்னா செங்கோடிக்கு வந்து Lenin தோழர்னா அவ்வளோ பிடிக்குமா. அந்த காரணம் வந்து அது ஒன்று வந்து முக்கியமான விஷயம். ஏன்னா தோழர் வந்து அவங்களுடைய புத்தகங்கள் தான் வந்து படித்து அந்த சிந்தனைகள்லாம் வந்து உள்வாங்கிறதுக்கு காரணமும் வந்து அதுதான். அதனால தான் வந்து தோழர் வந்து sengodi நினைவு நாள் அன்னைக்கு வந்து இந்த லெனினுடைய நூற்றாண்டு விழாவை வந்து நடத்தணும்னு சொல்லிட்டு அமைப்பில் திட்டமிட்டு நாங்கள் பொறுப்பாளர்களும் திட்டமிட்டு அதுதான் இது நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து ஒரு எங்களுக்கு மகிழ்ச்சி தோழருடைய நினைவு நாள் அன்று இதை நடத்துறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தோழர்கள் வந்து சொன்னாங்க, செங்கோடியை வந்து நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம் பார்த்தோம்னு. நாங்கள் வந்து ஒரு சின்ன நான்லாம் வந்து முதல்ல வந்து என்னுடைய வருத்தம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தோழர் sengodi வந்து நான் பார்க்காம போனது தான் என்னுடைய வருத்தம். ஏன்னா ஒரு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு புரட்சியாளர் வந்து நான் வந்து வாழ்க்கையில் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அவங்கள வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து எனக்கு கிடைக்காம போனது வந்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ் நிறைய நல்லா எல்லா எல்லா சமூகத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய புரட்சியாளர் இருக்காங்க. எங்கள் எங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா சாதியை தூக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு தலைவர் இருக்காங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவம் பேசுகிற தலைவர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் பழங்குடி மக்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் இல்லாமையே ரொம்ப நாளாக இருந்தோம். ஆனால் எங்களுக்குன்னு ஒரு புரட்சியாளர் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நெஞ்சு நிமித்தி பேசுறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஒரு புரட்சியாளர் கிடைச்சிருக்காரு. அதுதான் வந்து தோழர் sengodi அவர்கள். அவங்கள வந்து நாங்கள் வந்து என்றைக்குமே மறக்கவே மாட்டோம். பழங்குடி மக்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களாம் வந்து பழங்குடி மக்களுக்கான ஒரு அடையாளம் தான் வந்து தோழர் sengodi அவர்கள். அவங்கள வந்து இப்போ மூன்று தமிழ் உயிர் காக்க வந்து அவங்க வந்து உயிர் நீத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் அதான் உண்மை. மூன்று தமிழ் உயிர் காக்க வந்து யாருமே சிந்திக்காத ஒரு விஷயத்தை வந்து ஒரு பழங்குடி மக்கள் வந்து சிந்திச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து அமைப்பில் வந்து அந்த அமைப்பினுடைய ஒற்றுமை, அப்புறமேட்டு அந்த உள்ள சமத்துவம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெளி தெளிவாக வந்து புரிஞ்சு இருந்ததுனால மட்டும்தான் அந்த அளவுக்கு வந்து ஒரு அமை அந்த அமைப்பினுடைய உள்வாங்கிறதுனால மட்டும்தான் இந்த இந்த மாதிரி ஒரு புரட்சியாளர் வந்து உருவாக முடியும். அந்த மாதிரி ஒரு உருவாகியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தோழர் செங்கோடிக்கு வந்து செம்மார்ந்த வீர வணக்கத்தை நான் வந்து இந்த டை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அடையாளங்களுக்குள் சிக்காமல் உழைக்கும் வர்க்கமாய் ஒன்று திரள்வோம், ஒன்று திரண்டு பிஜேபி பாசிச பாஜகவை வீழ்த்துவோம் சொல்ற ஒரு தலைப்பு வச்சிருக்காங்க. இது வந்து எல்லாரும் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பேனர் வைக்கும் போதுலேருந்து எல்லாருமே என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து தலைவர்களுக்கு பேனர் வைப்பாங்க. வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து மாமன்னர் மாமன்னர் புரட்சியாளர் அந்த மாதிரி என்னென்னவோ தலைப்புல வைப்பாங்க, வீரம் வீரமா பேசுவாங்க. ஆனா நீங்க வந்து சாதாரணமா வந்து உழைக்கும் வர்க்கமாய் ஒன்று திரள்வோம், பிஜே பாசிச பாஜகவை வீழ்த்துவோம்ன்ற ஒரு தலைப்பு, இது என்ன இதுல ஒரு வசனம் மாதிரியே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து என்கிட்ட மக்கள் வச்சாங்க. அதுக்கு நான் வந்து அவங்களுக்கு ஒரு தெளிவான பதில் ஒன்று சொன்னேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து அனுபவிச்சுட்டு எல்லாத்தையும் ஒவ்வொரு ஒரு ஒரு சக்தியோட நீங்கள் இருக்கிறீங்க. எங்களுடைய சக்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எதிரி நேர் எதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாசிச பாஜகவை வீழ்த்துவோம் தான் எங்களுக்கு வந்து அவங்க தான் நேர் எதிரி.
எதை நீங்க நீங்க ஏன் பாஜக வீழ்த்துவீங்கன்னா அவன் தான் வந்து எல்லாத்துக்குமே கூடயே அவன் தான். இப்போ சாதியை தூக்கி பிடிக்கிறான்னா எங்க போனா பாஜக தான் போவான். சம மதவாத சக்தி எங்கேருந்து உருவாகுதுன்னா அங்கே தான் போகும். நீ அங்கே எங்கே சுற்றி பார்த்தீங்கன்னாலும் கட்சியாக பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூண்டு தான் அது இருக்கும். ஆனால் இது வந்து அடையாளங்களுக்குள் சிக்காமல் உழைக்கும் வர்க்கமாய் ஒன்று திரளும்னா நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதி பேசுகிறோம் பேசுகிறோம் பக்கம் நிற்க மாட்டோம். எங்களுக்கு வந்து தமிழ் தேசியம் பேசுறவனை பார்த்தா பிடிக்காதுன்னா அதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் பேசுறவனை பார்த்தா பிடிக்காதுன்னு, ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் குரலை என்கிட்ட தான் போவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாடுன்னு இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாகுதான் பிஜேபிக்காரனுக்கு. அவன் என்ன பண்றான்னா தமிழகம்னு மாத்தணுமா, ஏன்னா அவங்களால சொல்ல முடியாது ஃபுல்லா தமிழ்நாடுன்னா இவங்க பெரிய நாடு, இந்தியா மாதிரி பெரிய நாடாயிடுவாங்க விட்டா. அதனால வந்து அவங்க வந்து அது பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழகம்னு வைக்கணும். அதுக்கு வந்து முதல் குரல் எங்கிருந்து போச்சுன்னா மக்கள் மன்றம் தான். அப்ப என்ன பண்ணுவோம், தமிழ் தேசியம் பேசலன்னா நாங்களும் தமிழ் தேசியம் பேச மாட்டோம், தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனைனா தான் பேசுவோம். அதனால என்ன பண்ணணும்னா முதல்ல தமிழ்நாட்டுக்கு வந்து பேசுவோம். இப்போ சாதியை வந்து தூக்கி பிடிக்கிறான். சாதி பத்தி பேசினா நாங்களாம் தலித் சமூகத்துக்கெல்லாம் எந்த பாதிப்பு வந்தாலும் எந்த சமூகத்துக்கு வந்தாலும் போராடுவோம். இப்போ தலித் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைனா போவோம். இதே வந்து வன்னியர் சமூகத்துக்கு என்ன பிரச்சனைனா கூட போவோம். ஏன்னா நாங்களாம் வந்து சாதி பார்த்து வேலை செய்யல, எந்த இடத்துல பிரச்சனை அதிகமாக இருக்கோ அந்த பிரச்சனைக்கான வேலை செய்யறதுக்கும் நாங்கள் அதாவது சமத்துவமா வந்து எல்லா சமூகத்துக்கும் வேலை செய்வோம். அதனால வந்து எந்த அடையாளத்துக்கும் சிக்காம பழங்குடி மக்களே வந்து இந்த அளவுக்கு செயல்படுறாங்கன்னா இதெல்லாம் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயம். இது வந்து உயர்ந்த சாதி மக்களோ ஆதிக்க வர்க்கமோ இதெல்லாம் வந்து சிந்திக்கணும். இது சிந்திக்காம போனதுனால விளைவு தான் இந்த கே இந்த இந்த தலைப்பு வந்து என்கிட்ட பதில் கேட்கறாங்கன்னா காரணம் இதுதான். இதனாலதான் வந்து இந்த தலைப்பு வச்சு இந்த தலைப்பு வச்ச தோழர் தோழர் ஜெஸ்ஸி அக்கா அவர்களுக்கு வந்து எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப அவங்களுடைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் சிந்திப்போம். ஆனால் இதனுடைய தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து எங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதுனால வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதே மாதிரி இன்னும் இருக்கிற காலங்களில் வந்து அமைப்போடு ஒன்றாக இருந்து எல்லா கிராமங்கள்ல இருந்து வந்திருக்கிறோம் மக்களும். அதே மாதிரி பாதிப்புக்குள்ள இருக்கிற மக்களுங்க வந்து கொஞ்சம் தெளிவாக இருங்க. இதே மாதிரி இந்த பசங்க இளைஞர்கள் வந்து குழந்தை திருமணம் வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப இடத்துல பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு அமைப்போடு வந்து ஒன்றிணைந்து இளைஞர் அணி பயிற்சியில வந்து இதெல்லாம் பங்கெடுத்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து கத்துக்கணும்ன்றது தான் என்னுடைய ஆசை. நான்லாம் வந்து இங்கே பேசுறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததெல்லாம் வந்து என்னெல்லாம் வந்து மேடை மேலே பிடிக்க எனக்கெல்லாம் பயம் அந்த அளவுக்கு இருந்த ஆளு. நான்லாம் வந்து இங்கே வந்து பேசுறேன்னா அதெல்லாம் வந்து ஜெஸ்ஸி அக்காவும் தோழர் மகேஷ் அக்காவும் அவர்கள் தான். இந்த மாதிரி என்ன மாதிரி இன்னும் பேச பேச தெரிஞ்ச இளைஞர்கள் நிறைய இருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து தைரியமாக வந்து பேசணும். அவங்களுடைய உரிமைகளை வந்து கையில் எடுத்து நம்மளுடைய மக்கள் மன்றத்தினுடைய பேரை வந்து பெருமையாக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. பேச வாய்ப்பு கொடுத்த அத்தனை தோழர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி தோழர் sengodi அவர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.